அன்பான மக்களே, வந்துருச்சுங்க. என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ்எஸ் மியூசிக்கு விமன்ஸ் அவார்டு கொடுத்தாங்க இல்லையா, அது வந்துருச்சு. இங்கே பாருங்கள், செம்மையாக வந்து சூப்பராக வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வெற்றி வசந்த் வந்து அதாவது Lakshmi Priyaக்கு அவார்டு கொடுத்துருக்காரு. அதை எல்லாருமே சேர்ந்து செம்மையாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நம்ம சபரி இருக்கிற இடத்துல வந்து செம்மையாக ஃபன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். அவ்வளோ ஒரு அழகாக வந்து அந்த ஸ்டேஜில் வந்து எல்லாருமே அதை கொண்டு போயிருந்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அதில் வந்து காட்டினாங்க. செம்மையாக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து Lakshmi Priya நல்லா பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்த அவார்டை பற்றி அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க. ஏன்னா இப்போ விடுவாங்க, இப்போ ரிலீஸ் பண்ணுவாங்களா நான் யோசிச்சுட்டே இருந்தேன், நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்ட்டு. நேற்று ஜாக்லினோட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி உடனே Lakshmi Priyaவோட ரிலீஸ் பண்ணிட்டாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த அவார்டுக்கு இவங்க கரெக்டானவங்க தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது பார்க்கும்போது. அவ்வளோ ஒரு அழகாக வந்து அவங்க வந்து அதை வந்து வாங்கியிருந்தாங்க. அதை வெற்றி வசந்த் கொடுத்துருந்தாரு. அவ்வளோ ஒரு அழகாக வந்து அதை அவங்க பேசியிருந்தாங்க நம்மளோட Lakshmi Priya. அது மேலே ஸ்டேஜ் கீழே வந்து நம்மளோட விஜய் இருந்தார் இல்லையா, அவர் வந்தப்போ வந்து அதை பற்றி அழகாக வந்து அவர் பேசியிருந்தார். அந்த அளவுக்கு சூப்பராக அவரும் பேசியிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக கொண்டு போனாங்க அப்படின்னா வைசுவும் சபரியும் வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து ஜாலியாக அந்த இடத்த வச்சுருந்தாங்க. ஒரு ஸ்டோரி மாதிரி வந்து Lakshmi Priyaவும் வெற்றி வசந்தும் அதை பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. எது எப்படியோ, ஆனால் அழகான அவார்டு அழகான ஒரு பெண்மணிக்கு கிடச்சது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். Lakshmi Priya always my love அப்படிங்கிறதான். எப்போயுமே Lakshmi Priya எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போயும் பிடிச்சிருக்கு. அழகாக இருக்காங்க. அவார்டும் அவங்கள மாதிரி அழகாக இருக்குது. அவங்களும் அவார்டு மாதிரி அழகாக இருக்காங்க அப்படின்றது தான் என்னோடய கருத்து. என்னோடய personally I love Lakshmi Priya. Super.